Konnichiwa Nanbargaley, இது வந்து ஒரு புது சீரீஸாக இருக்க போது. இந்த சீரீஸோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உருட்டு ரெஸ்டோரேஷன். எஸ் கைஸ், நேம்லேயே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது வந்து ஒரு ரெஸ்டோரேஷன் சீரீஸாக தான் இருக்க போகுது. பட் இப்போ ரெஸ்டோரேஷன் வந்து நம்ம எந்த கேமில் பண்ண போகிறோம்னா euro truck simulator டூவில் தான் பண்ண போகிறோம். இது வந்து எப்படின்னா சில வந்து பாலடைஞ்ச ட்ரக்ஸ்லாம் வந்து euro truck simulator டூவில் அங்கங்கே இருக்குது கைஸ். அது வந்து நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணி அந்த ட்ரக்கை நம்ம அவங்க கிட்ட இருந்து வாங்குறோம். வாங்கினக்கப்புறமா அதை வந்து நம்ம ரிஸ்டோர் பண்ணுவோம். ரிஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது, ரிஸ்டோர் பண்ணக்கப்புறம் என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறது தான் வந்து இந்த சீரிஸோட மெயின் மோட்டிவாக இருக்க போகுது. உருட்டு வந்து எதில் வரும்னா நம்ம அதில் கிரியேட் பண்ண போகிற கதையில தான். இது வந்து கொஞ்சம் ஐடியா வந்து எனக்கும் இருந்துச்சு கைஸ். ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் என்ன போன இயர்லேருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு. ஒரு ஒரு இதில் வந்து கண்டென்ட்டாக பண்ணணும், ஃபோர்ஸா ஹொரைசன் ஃபைவ் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு. பட் வந்து என்னால் பண்ண முடியலன்னா நம்மகிட்ட ஃபோர்ஸா ஹொரைசன் ஃபைவ் கேம் கிடையாது, ets two தான் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி புது கண்டென்ட்ஸ்லாம் பிடிச்சுன்னா மறக்காம வந்து கீழே உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் உங்களோட கதைகள், உங்களோட உருட்டு கதைகளை வந்து கீழே சொல்லுங்கள். அதை வந்து நம்ம ஃபியூச்சர் எபிசோட்ஸில் வந்து அதை வந்து நம்ம அந்த கதை நல்லா இருந்துச்சுன்னா அதை வந்து இன்க்ளூட் பண்ணி நம்ம சீரிஸ் பண்ணுவோம். அடுத்தடுத்த எபிசோட் பண்ணுவோம் இந்த சீரீஸில். இது நானே கொஞ்சம் திங்க் பண்ணி வச்சிருந்தாலுமே இப்போ ரீசெண்டாக வந்து சில பேர் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து போடுறாங்க கைஸ். ஸோ அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் இன்ஸ்பிரேஷன் வந்து எடுத்துக்கிட்டேன். A boy with the headset அப்படிங்கிற அவங்க சேனல்லையும் வந்து நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து ஃபோர்ஸா ஹொரைசன் ஃபைவ்ல வந்து ரெஸ்டோரேஷன் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சேனல் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அண்ட் இன்னொன்று யாருன்னு பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல் கேமிங், அவருமே வந்து ets two வந்து ரெஸ்டோரேஷன் பண்ணுற மாதிரி போட்டிருந்தாரு. ஸோ அதுவுமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக எனக்கு இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஐடியாவில் இருந்துச்சு, இப்போ நம்ம வந்து செயல்படுத்த போகிறோம். இந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் குறிப்பாக கேட்ட உங்களோட கதைகளை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம ஒரு லைக்கை தட்ட மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கதை கேட்க ரெடியாடா?
もしもーし。
ஓகே நண்பர்களே, எனக்கு வந்து ஒரு பாய் வந்து கால் பண்ணியிருந்தார். அவர் வந்து காசிமேடில் இருக்கார். நாங்கள் வந்து எல்லாருமே அவரை வந்து செல்லமாக காசிமேடு பாயின்னு தான் கூப்பிடுவோம். அவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்ரக் என்தூசியாஸ்ட். அவருக்கு வந்து ட்ரக்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு மிகப்பெரிய ட்ரக் டிரைவராக இருப்பார். ஐ மீன் ட்ரக் டிரைவராக இருந்தார். இப்போ வந்து ட்ரக் ஓட்டுறது இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு மேஜர் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுலேருந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அவங்கள வந்து ட்ரக் ஓட்ட விடுறது இல்லை. அதான் அந்த ஆக்சிடென்ட்டே வந்து அந்த ட்ரக்கில் தான் ஆச்சு. ஸோ அதனால் அந்த ட்ரக்கை வந்து வச்சுட்டாங்க. அவர் வந்து ஒரு ஸ்கேனியா சீரிஸ் ஒரு வெஹிக்கிள் தான் வச்சிருந்தேன்னு சொன்னார். ஒரு பத்து வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சாமா. இன்டீரியர் என்கிட்ட சொன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் வந்து என்ன ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. பட் வந்து எக்ஸ்டீரியரு, விண்ட்ஷீல்டு, டயர்லாம் வந்து கொஞ்சம் மோசமான நிலமையில இருக்குது. நீங்கள் பாருங்கள், வந்து பிடிச்சிருந்துன்னா எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தார். ஏன் நமக்கு கால் பண்ணாருன்னா நம்ம ஒரு ட்ரக் என்தூசியாஸ்னு அவருக்கு தெரியும். ஸோ மேபி நமக்கு வந்து ஓல்டு ட்ரக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இல்லை ரிஸ்டோர் பண்ணி ஏதாவது பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கிட்ட வந்து கூப்பிட்டாரு. ஸோ அதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஒரு நிமிஷம் கைஸ், ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்க பாய். ஆ வந்துட்டேன் பாய், வந்துட்டேன் பாய். வீட்டு முன்னாடி தான் பாய் நிற்கிறேன். ஆ ஓகே பாய், ஓகே பாய், வாங்க வாங்க. ஆ ட்ரக் எங்கே? ஓ முன்னாடி இருக்கா? ஓகே ஓகே பாய், இருங்க பாய், வரேங்க பாய். ஆ ஆ ஆ வைங்க வைங்க. ஓகே கைஸ், பாய் தான் பாய் தான் கூப்பிட்டாப்ல. அதாவது வீட்டு முன்னாடி தான் இருக்கோம். ட்ரக்கு வந்து வீட்டுக்கு முன்னாடியே எங்கேயோ நிறுத்தி வச்சிருக்காராமா, நீங்கள் போய் பார்த்துட்டு ட்ரக்கை பார்த்துட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி வாங்க நம்ம போய் ட்ரக்கை பார்ப்போம். இங்கே முன்னாடி தான் எங்கேயோ இருக்குன்னு சொன்னார். ஆ அதோ இருக்குது கைஸ், ட்ரக்கு முன்னாடி தான் இருக்குது. ஓகே, ட்ரக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது. பரவாயில்ல, ட்ரைலரோட கொடுத்துருக்காப்புல. ட்ரைலரும் ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது. கேனியா எஸ் சீரிஸ் எஸ் சீரிஸ் தான் கைஸ் இது. ஹைரூஃப் ஹைரூஃப் சீரிஸ் தான் இது. ஆக்சுவலாக ஹார்ஸ் பவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா முந்நூற்றி எழுபது ஹார்ஸ் பவர் தான் இருக்குன்னு சொன்னார். ஆக்சுவலாக வண்டி வந்து ரொம்பவே டேமேஜ் இருக்குது. விண்ட்ஷீல்டு வந்து முன்னாடி பொழந்திருக்கு. பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும் போல. கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட்லாம் இருக்குது கைஸ். அது வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இன்சூரன்ஸ்லாம் கண்டிப்பாக போயிருக்கும். பயங்கரமாக டர்ட்டாக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பெயிண்டிங்லாம் மாற்றி உரிச்சு எடுக்கணும், ஃபுல்லாக எடுக்கணும். லைட்லாம் பரவாயில்ல, லைட்லாம் கொஞ்சம் நல்லா ஒர்க் ஆகிற நிலமையில தான் இருக்குது. இதோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டயர்லாம் மாற்றணும் நண்பர்களே. டயர்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. மிஷலின் டயர் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. ஓகே, ட்ரைலரோ ரொம்ப மோசமாக இருக்குது கைஸ். இது எரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. ட்ரைலருமே கொஞ்சம் நம்ம ட்ரைலரோட இதெல்லாம் மாற்றணும். மேலே இருக்க இந்த கர்டன்ஸ்லாம் வந்து எடுத்து நம்ம வேறு எதோ போடுற மாதிரி இருக்கும். ஸ்ட்ராப்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, அங்கங்கே துரு பிடிச்சிருக்கு. இந்த பின்னாடி ட்ரக்கோட டயர் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ட்ரைலர்லாம் இருக்குது. ட்ரைலரில் இருக்கிற டயருமே கொஞ்சம் மோசமாக தான் கைஸ் இருக்குது. இது வந்து மேக்ஸ் கிரிப்போட டயர் டயர் போட்டிருக்காரு, ரன்னர் டயரு. ஓகே, இங்கே கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டிருக்காரு. ஸ்டெப்னி டயர்லாம் இருக்குது கைஸ். பரவாயில்லையே காசிமேடு பாய் இவ்வளோ நாளாக இருந்தாலுமே அப்பப்போ வந்து பார்ப்பாரு போல். வண்டி வந்து கொஞ்சம் மோசமான நிலமையில தான் இருக்குது. ஓகே, வண்டியோட இதை வந்து பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் இப்படி தான் இருக்குது வண்டியோட இது. இந்த பக்கம் எப்படி இருக்குது, இந்த பக்கமும் அதே மாதிரி தான் கைஸ். ஏறக்குறைய ரெண்டு பக்கமே ரொம்ப ஃபுல் டேமேஜில் தான் இருக்குது. பட் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு மிரர்லலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. மிரர்லாம் லெஃப்ட் சைடில் விண்டோலாம் நல்லா தான் இருக்குது. Driver window and left side விண்டோலாம் நல்லா தான் இருக்குது. பட் முன்னாடி மட்டும் ரொம்ப மோசமாக இருக்குது. விண்ட்ஷீல்ட்லாம் பயங்கரமாக பொழந்திருக்கு. ஸோ இப்போ வாங்க வண்டியில் ஏறி வண்டி ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்ப்போம். வந்தாச்சு. அவர் சொன்ன மாதிரியே இன்டீரியர் வந்து பரவாயில்ல கைஸ். இன்டீரியர் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இன்டீரியரில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஃபியூவல் வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன் கைஸ். ஃபியூவல் வந்து அவர்கிட்ட போட சொல்லிட்டேன். அவர் வந்து போட்டுட்டாரு. ஃபியூவல் போட்டேன்னு சொன்னாப்புல. நம்ம வந்து இங்கே பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க, அழுக்க பாருங்கங்க. வண்டி பயங்கர அழுக்காக இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் ஆகுமான்னு தெரில. ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது கைஸ். உள்ள டிஸ்பிளேலாம் நல்லா தாங்க இருக்குது. பட் ஒரு மினிமலான டிஸ்பிளே தான் வச்சுருக்காரு. ஏறுது ஏறுது ஏறுது, ஆஃப் ஆகிடுச்சுங்க. அட கடவுளே, இருங்க கைஸ், இன்னும் கொஞ்சம் நேரம் கொஞ்ச நேரம் அந்த இன்ஜின் வந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, மேபி அதனால இருக்கும் போல். கொஞ்சம் நேரம் வண்டியை சூடு ஏற்றுவோம். வரேன் கைஸ், இதுதான் வண்டியோட நிலமை.
வண்டி கொஞ்சம் ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது நண்பர்களே. நம்ம இப்போ இந்த வண்டி தான் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஸ்பீட் டெஸ்ட் மாதிரி பண்ணுவோம். பண்ணிவிட்டு அடுத்து ரெஸ்டோர் பண்ணுவோம் கைஸ். ரெஸ்டோர் பண்ணக்கப்புறம் வண்டியோட நிலைமை எப்படி இருக்குங்கிறத வந்து பார்ப்போம். ஓகே, ஆஃப் ஆகிட்டான்டா. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, ஃபஸ்ட் கியர் போட்டேன். ஓகே ஓகே ஓகே, வண்டி மூவ் ஆகுது மூவ் ஆகுது. ரொம்ப கடக்கு முடக்குன்னு இருக்குது கைஸ். ரொம்ப சஸ்பென்ஷன்லாம் சுத்தமாக இல்லை போல். சஸ்பென்ஷன்லாம் சுத்தமாக போயிடுச்சு. ரொம்ப மோசமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ரஃப்பாக இருக்குது வெஹிக்கிள். பயங்கர மோசமாக இருக்கே. பட் பரவாயில்ல, மிரர்லாம் லெஃப்ட் சைடு ரைட் சைடு மிரர்லாம் பரவாயில்ல. பட் விண்ட்ஷீல்டில் வந்து ரொம்ப காசாகும் கைஸ் விண்ட்ஷீல்டு வந்து. இந்த வெஹிக்கிள் வந்து இப்போ ஜிபிஎஸும் கிடையாது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து தான் ஓட்டிகிட்டு போகணும். இந்த ரோட்டில் தான் இப்போ ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ஓ my God, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுங்க. அழுத்து அழுத்துன்னு அழுத்துறேன் கைஸ், போக மாட்டேங்குது. செகண்ட் கியர் தாண்டவே ரொம்ப முக்குது வண்டி. இண்டிகேட்டர்லாம் ஒர்க் ஆகுதா? இண்டிகேட்டர்லாம் இருக்குங்க. முன்னாடி எரியுதா? ஓகே, ட்ரைலரில் இண்டிகேட்டர் ஒர்க் ஆகுது. இங்கேயுமே இண்டிகேட்டர் ஒர்க் ஆகுது. கார்காரங்களாம் வரானுங்க. தேர்ட் கியர் மாத்திரம் அப்படியே செம்ம ரஃப்பாக இருக்குங்க. சவுண்டு நீங்கள் கேட்டிங்கனாலே தெரியும், ரொம்ப ரஃப்பாக இருக்குது வெஹிக்கிளோட சவுண்டு. பரவாயில்ல, பிரேக்லாம் ஓரளவுக்கு பிடிக்குது. பட் இந்த விண்ட்ஷீல்டோட நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் நண்பர்களே. போலீஸ் பார்த்தா கண்டிப்பாக நம்மளை வந்து பிடிச்சிருவான். ஸோ நம்ம அதை வந்து ரிஸ்டோர் பண்ணுறதுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறோங்கிறது வந்து சொல்லிடுவோம். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து ஒரு ஷார்ட்கட்டில் இந்த பக்கம் வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து இந்த வெஹிக்கிளை வந்து இப்போ நம்ம ரிஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம கராஜுக்கு கூட்டு எடுத்துகிட்டு போவோம். அங்கே போய்ட்டு நம்ம ரிஸ்டோர் பண்ணி பார்ப்போம் நண்பர்களே, எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குதுன்னு. இப்போ வந்து பயபுள்ள ரொம்ப ஸ்லோவாக இருக்கான். செம உருட்டு உருட்ட வேண்டியதாக இருக்குது. ஆஹா, வண்டிக்காரங்களாம் வேறு நிறைய பேர் வராங்க. டேய் வெயிட் பண்ணுங்கடா. திருப்பு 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 திருப்பு. நம்ம காசிமேடு பாயை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு நல்ல ட்ரக் டிரைவர் கைஸ். நீ தாண்டா டிரைவரு அந்த மாதிரி தான் அவர் ஒரு மிகப்பெரிய டிரைவரு. பட் என்ன, ஒரு டைமு கிணத்துக்கடவு வழியாக போயிட்டு தான் ஒரு பெரிய சம்பவம் ஆகி போச்சு. ஸோ அது அப்போலேருந்து அவங்க வீட்டில் வந்து யாருமே அவரை வந்து ட்ரைவ் பண்ண விடுறதில்ல.
அதில் வந்து இந்த ட்ரெய்லர் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. பட் ட்ரெய்லர் வந்து அதுக்கப்புறமா ரீயூஸ் பண்ணியிருக்காரு. இன்னொரு வெஹிக்கிளில் போட்டு ரீயூஸ் ப பண்ணேன்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறமும் வந்து வேணான்னு சொன்னனால அதை அப்படியே ட்ரெய்லர் வந்து விற்காமல் அப்படியே வச்சு ரொம்ப டேமேஜ் ஆகி இங்கே பாருங்கள் மேலெல்லாம் தூசி படர்ந்து ரொம்ப அழுக்காகி கிடக்கு. ஓகே, வெஹிக்கிளோட ஸ்பீடு பார்த்திங்கன்னா போகுது, மெதுவாக ஏறுது. இருபதுலேருந்து இப்போ முப்பது போகுது. எட்டாவது கியரில் இருக்கும் கைஸ். மொத்தம் டுவெல் கியரு. வெஹிக்கிளோட சவுண்டு கேட்டிருப்பீங்க, ரொம்ப ரட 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 ரடன்னு ஒரு மாதிரி ரொம்ப சொரசொரப்பாக இருக்குது. நம்ம வந்து கண்டிப்பாக மாற்றணும் நண்பர்களே. ஓகே, ரவுண்ட் அபவுட்டுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து எடுத்து கொஞ்சம் நேராக போய்ட்டு லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம கராஜ் வந்துடும். ரெஸ்டார் பண்ணிடலாம் டக்குன்னு போயிட்டு. இங்கே பாருங்கள், இந்த விண்ட்ஷீல்டை பாருங்கள் எவ்வளோ அருமையாக உடச்சிருக்கானுங்க. பயங்கரமான வேலைப்பாடு பார்த்துட்டாப்புல. என்ன ஆச்சுன்னா கைஸ், அவர் கிணத்துக்கடவு வழியாக போகும்போது வேறு ஒரு ஷார்ட்கட்டில் வந்து போயிட்டாப்புல. அந்த இடத்துலேருந்து ஒரு பெரிய ஒரு மேடும் பள்ளமும் பக்கத்து பக்கத்தில் இருந்து இருக்குது. மேட்டில் ஏற்றி பள்ளத்தில் வண்டியை விட்டனால வண்டி அப்படியே போய் நேராக போய் இப்படி இடிஞ்சிருச்சு. ஸோ அதில் விண்ட்ஷீல்டு போயிடுச்சு. அண்ட் வந்து உள்ளே கொண்டு போயிட்டு இருந்த சரக்கு எல்லாமே வந்து அந்த ட்ரைலர் விட்டு வெளியே கிழிஞ்சு விழுந்துருச்சு கைஸ். அதனால் ஒரு மிகப்பெரிய லாஸ் அவருக்கும். ஸோ அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு அவர் வந்து வண்டியை வந்து வச்சுட்டாப்புல. இந்த வண்டியை வச்சுட்டு இன்னொரு ஒருத்தரோட ரெண்டல் வண்டியில் தான் அவர் ஓட்டி அவர் கடனை வந்து அடைச்சி முடிச்சிட்டாப்புல. ஓகே, வண்டி கொஞ்சம் கீச்சு மூச்சுன்னெலாம் சவுண்டு போடுது. கியர் மாற்றும் போது ரொம்ப ரம்பிள் ஆகுது கைஸ். அந்த சவுண்டு, அந்த கியர் மாற்றுற அந்த சவுண்டு வந்து உங்களுக்கு நல்லாவே கேட்கும்னு நினைக்கிறேன். இது டவுன் ஷிஃப்ட் பண்ணுறேன், அப்போ வந்து உங்களுக்கு நல்லா கேட்கும் சவுண்டு. முந்நூற்றி எழுபது ஹார்ஸ் பவர் வந்து பரவாயில்ல, ஒரு அளவுக்கு மேனேஜபிளாக வச்சுருக்காரு கைஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த வண்டியை எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட வந்துட்டோம், கிட்டக்க வந்துட்டோம் நம்ம. ஏ கார்காரான் இல்லைடா. ஹாரன்லாம் எப்படி இருக்குது? ஓகே, பேசிக் ஹார்ன் தான் வச்சுருக்காரு. நம்ம ஹார்ன் எல்லாமே மாற்றுவோம் கைஸ். எப்படி இருந்த வண்டி அப்படி மாற்றுறோம் நம்ம பயங்கரமாக.
திருப்பு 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 வண்டி திருப்பு. ட்ரைலருக்கு இது டேமேஜ் ஆகிற போகுது. ஏற்கனவே ட்ரைலர் டேமேஜில் தான் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. கிட்டக்கு தான் இருக்குது நம்மளோட கராஜு, சர்வீஸ் பண்ணுற இடம். இவன் லெஃப்ட்டில் கட்டடிச்சு போயிடலாம். மஞ்சள் கார் வேறு நிற்கிறான். ஐயோ நில்றா, நில்லையா நில்லையா வந்துடாதையா. ஓகே, கரெக்டாக திருப்பிட்டேன் வண்டியை. ஐயோ வண்டி இதில் விட்டேன். ஏய் திருப்பா. நல்ல வேலை கைஸ், லெஃப்ட் சைடு இதை பார்க்குறேன்ட்டு வண்டி இதில் விட்டுட்டேன் லைட்டாக, பட் ஒன்றும் ஆகலை. ஓகே, நம்ம சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து இங்கே வந்து நம்ம கொடுப்போம். நம்ம ஃபுல்லாக ரெஸ்டோர் பண்ணுவோம் கைஸ் வண்டியை. இப்போ பாருங்கள், அந்த இடத்துல கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்திருக்கும். இந்த இடத்துல பாருங்கள் வெஹிக்கிளோட ஃபுல் இதுவை, முன்னாடி விண்ட்ஷீல்டு, இங்கே இருக்கிற பெயிண்ட்ஸு எல்லாமே போயிடுச்சு. ஃபுல்லாக ரஸ்ட்டாகி கிடக்கு. இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக அது வந்து ஒரு ப்ளூ கலரு அண்டு இந்த இடத்துல ஒரு ஹாக்கோட ஹாக்கோட ஆர்ட் இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அது வந்து உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாமே ரொம்ப இதாகி போய் கிடக்கு. ட்ரெய்லருமே வந்து நம்ம ஃபுல்லாமே பிரித்து மேய வேண்டிய இது இருக்குது. டயர்ஸ் வந்து ஃபுல்லாக மாற்றணும். உள்ளே இருக்கிற அந்த டயரில் இருக்க ரிம்ஸு அது எல்லாமே ரஸ்ட்டாகி கிடக்கு. அது எல்லாமே நம்ம மாற்றணும். ஸோ ஃபுல் ரெஸ்டார் பண்ணிவிட்டு இந்த வெஹிக்கிள் எப்படின்னு காட்டுறேங்க பாருங்க. ரிவர்ஸ் போடும்போது சவுண்டு பார்த்தீங்களா, பயங்கரமான ஒரு மோசமான சவுண்டு. கொஞ்சம் கதறது தான் வண்டி. சரி வாங்க, இப்போ நம்ம ஃபுல்லாக ரெஸ்டோர் பண்ணிடுவோம். ஓகே கைஸ், ஃபுல் ரெஸ்டோர் பண்ணிவிட்டு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Okay, thank you sir, thank you. Okay நண்பர்களே, நம்ம வந்து நம்மளோட வண்டியை வந்து ஃபுல்லாக ரெஸ்டோர் பண்ணி முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக இந்த கலர் காம்பினேஷன் நிறைய பேருக்கு பிடிக்குமான்னு தெரில. நம்ம வந்து சும்மா புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிருக்கேன் கைஸ். இப்போ வந்து வெஹிக்கிளை போய் பார்த்துட்டு ஒன்று ஒன்றா வந்து பார்ப்போம். அதோ இருக்குது பாருங்கள் நம்ம வெஹிக்கிள்
Oh my God! Wow!
ஃபுல்லாமே ஒயிட் அண்ட் க்ரீன் அந்த இதில் வந்து லுக்கில் வந்து மாற்றியாச்சு. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டல் ப்ளூவில் தான் இருந்துச்சு. அவர் நம்ம காசிமேடு பாய் கொடுக்கும் போது நம்ம வந்து இதை ஃபுல்லாமே க்ரீன் கலர் அண்ட் ஒயிட் கலரோட இந்த காம்பினேஷன் வந்து நம்ம மாற்றிருக்கோம் கைஸ். டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாற்றிட்டோம், விண்ட்ஷீல்டும் மாற்றிட்டோம். இங்கே பாருங்கள் கைஸ், இதுதான் எக்ஸ்டீரியர். ஃபுல்லாமே வந்து ஒயிட் அண்ட் க்ரீன் பேட்டர்னில் வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நம்ம வந்து லைட்டை மாற்றியாச்சு, மேலே ஹார்ன் ஆட் பண்ணியிருக்கோம், விண்ட்ஷீல்டு மாற்றியாச்சு. அதுக்கப்புறமா கீழே பார்த்தீங்களா, கீழே வந்து ம மட் பிளேட் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அண்டு வந்து லைட் வந்து நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆனாலுமே வந்து நம்ம கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிட்டோம். ஸ்கேனியா லோகோவும் இதுவும் சாரி ஸ்கேனியா லோகோவும் மாட்டியாச்சு கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைட்லலாம் ஃபுல்லாமே வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. டயர் பார்த்தீங்கன்னா நல்லா பிரகாசமாக இருக்கும். மிஷலின் டயர் வந்து புது டயர் வந்து போட்டிருக்கு த்ரீ எயிட் ஃபைவ்ல. அதே மாதிரி இங்கேயுமே எல்லாமே மாற்றியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சைட்லலாம் நம்ம மேக்மாவோடது போட்டிருக்கோம். இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் வி எயிட்டோட எக்ஸாஸ்ட் வந்து போட்டிருக்கோம் ட்ரக்குக்கு. அண்ட் வந்து ஃபுல்லாமே வந்து மாற்றிருக்கோம் கைஸ். இன்ஜின் வந்து மாற்றிருக்கோம். இன்ஜின் அண்ட் டிரான்ஸ்மிஷன் வந்து மாற்றிருக்கோம். ஃபஸ்ட்டு டுவெல் ஸ்பீடில் வந்து இருந்துச்சு டிரான்ஸ்மிஷன் டைப்பு. இப்போ வந்து நைன் ப்ளஸ் த்ரீக்கு வந்து மாற்றிருக்கோம். இன்ஜினோட ஹார்ஸ் பவர் வந்து thousand five hundred horse power வந்து போட்டிருக்கோம் கைஸ். சும்மா அடித்தாலே பரபரன்னு பறக்கும். நம்மளை சரக்கு எடுத்துகிட்டு என்னடா சீக்கிரமாக வரலையே அப்படின்னு யாருமே கேட்க மாட்டாங்க. மெதுவாக கூட வாப்பான்னு சொல்கிற அளவுக்கான இன்ஜின் வந்து போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த இடத்துல வந்து ஒரு கார்டு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து இந்த ட்ரைலரே வந்து ஃபுல்லாமே ரிமூவ் பண்ணி அந்த புதுசாக வந்து கர்டன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் கைஸ். கீழே பார்த்தீங்கன்னா இந்த லைட்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, லைட் ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணியாச்சு. இங்கே வந்து ஸ்டெப்னியோட எக்ஸ்ட்ரா டயர்ஸும் வந்து இங்கே புது டயர் மாட்டியாச்சு. பின்னாடி வந்து இந்த நம்பர் பிளேட்டு, லைட்டு அது எல்லாமே மாற்றியாச்சு. ஃபுல்லாமே பக்காவாக ரெடி பண்ணியாச்சு நண்பர்களே. இப்போ வந்து வெஹிக்கிள்குள்ளே போய் பார்க்குறது மட்டும்தான் மிச்சம். ஸோ அது மட்டும் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துருவோம். ஓகே கைஸ், வெஹிக்கிள்குள்ளே வந்து ஆல்ரெடி வந்து நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்து இன்டீரியர் வந்து கொஞ்சம் மாற்றிருக்கோம். கொஞ்சம் பசிக்குதுன்னு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அண்ட் இங்கே ஒரு குட்டி பொம்மை ஆட் பண்ணியிருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு எல்இடி லோகோ அண்டு குளிருக்கு இதமாக இருக்கிறதுக்கு வந்து குல்லாவும் ஹேண்ட் க்ளவுஸும் ஆட் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு குட்டி கோஸ்ட் மாதிரி ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து இங்கே இருக்கிற இன்டீரியர் டோட்டலாகவே மா மாற்றியாச்சு. அது வந்து பேஸ் இன்டீரியராக இருந்துச்சு, நம்ம வந்து எக்ஸ்க்ளூசிவ்க்கு வந்து மாற்றிட்டோம் கைஸ். இப்போ வந்து இதுலேயே வந்து பில்ட் இன் ஜிபிஎஸ் வந்துடும். டேஷ்போர்டு வந்து கொஞ்சம் அப்கிரேடபுளாக இருக்கும். அண்டு வந்து வீலுமே வந்து ஏற்கனவே வீல் நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்து ரொம்ப தூசியாக இருந்துச்சு. அண்டு வந்து அங்கங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருந்துச்சு. என்ன பண்ணார் வீலில் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு தெரில. அங்கங்கே பிசு பிசுன்னு இருந்துச்சு. பட் அது எல்லாமே டோட்டலாக ரிமூவ் பண்ணி நம்ம மாற்றியாச்சு நண்பர்களே. ஸோ இப்போ வந்து வெஹிக்கிளோட ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோமா? ஸ்டார்ட்டே பாருங்கள், செம்ம ஸ்மூத்தாக ஸ்டார்ட் ஆச்சு. லைட்டாக தான் கைஸ் அழுத்துனேன். ஃபுல்லாக அங்கே இருங்க, லைட்டாக அழுத்துனோடனே ஆர்பிஎம் ஃபுல்லாக எகிரிடுச்சு. இப்போ வந்து கியரை போட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஹேண்ட் பிரேக் எடுக்கணும். ஹேண்ட் பிரேக்கை எடுத்தாச்சு. லைட்டாக தான் அழுத்துறேன். ஸ்பீடு கைஸ் கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஏன்னா அதில் வந்து ரொம்ப மெதுவாக வந்துச்சு. எவ்வளோ அழுத்துன்னு அழுத்தணும், மேக்ஸிமமே அதில் வந்து ஒரு சிக்ஸ்டி தான் போக முடிஞ்சது. அந்தளவுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த இன்ஜினில். இது வந்து சும்மா தொட்டாலே அப்படியே வெண்ணெய் மாதிரி போகுது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
திரும்பவும் எவனும் வந்துடாதீங்கடா. ஓ my God, லைட்டாக அழுத்துனதுக்கே எகிருதுங்க.
Oh my god, oh my god guys, speed வந்து எகிருதுங்க. நம்ம ஆக்சுவலாக இப்போ இதை ஹைவேக்கு கொண்டு போய் டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த வெஹிக்கிளை ஏன்டா நீ போய் ஹைவேல டெஸ்ட் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெஹிக்கிள் சிட்டிக்குள்ளேயே வந்து ஒழுங்காக ஓட்ட முடியல. இது வந்து பக்காவாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதுலேயே வந்து எழுபத்தி ஏழு வந்துருச்சு. Oh my god. Brake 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 test பண்ணிடுவோமா? பக்காவாக இருக்குது பிரேக்கு. கியர் ஷிஃப்ட் பண்ணும்போது பாருங்கள், இப்போ பாருங்கள் அந்த சவுண்ட் வரல, அந்த ரம்பிள் சவுண்ட் வரல பார்த்தீங்களா? நம்ம அந்த பழைய வண்டியில் வந்து பயங்கரமான ரம்பிள் சவுண்ட் கேட்டுகிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா ஸ்மூத்தாக டிரான்ஸ்மிஷன் ஆகுது. கியர் மாற்றும் போது செம ஸ்மூத்தாக டிரான்ஸ்மிஷன் ஆகிட்டுருக்கு. ஓ, ட்ரிஃப்டே அடிக்கலாம் போலங்க, அந்தளவுக்கு கொஞ்சம் வேகமாக போகுது. ஓகே, இதுதான் கைஸ் வெஹிக்கிளோட அவுட்டர் லுக்கு. இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குல்ல. இதுதான் ஏர் ஹாரனு. இப்போ வாங்க ஸ்பீட் டெஸ்ட் பண்ணிடுவோமா கைஸ்? எடுத்தோடனே நூறை தாண்டிருச்சுங்க, நூறை தாண்டிருச்சு. நூற்றி முப்பது. Oh my god, holy shit guys, நூற்றி அறுபது. ஓ my God, வண்டி கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. நூற்றி எழுபத்தி நாலு போச்சு. இன்னுமே நான் அடுத்த வே அடுத்த கியர் மாற்றவே இல்லை நான். இருங்க, நம்ம நல்லா ஓரமாக ஓட்டுவோம். வெஹிக்கிள்ஸ் வேறு முன்னாடி போயிட்டுருக்கு. அவனுங்க அடித்தா அப்புறம் நம்ம அவங்களுக்கு வேறு ஃபைன் கட்டி நம்ம காசு மேலே எடுத்துருவானுங்க. இது வேறு இன்னுமே வந்து நம்ம ஆர்சி புக் அதில் எல்லாமே வந்து காசிமேடு பாயோட பேரில் தான் இருக்குது. இன்னும் நம்ம நம்ம பேரை மாற்றலை. ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணோம்னா அவர் பேருக்கு போயிடும். Holy shit, one seventy five guys. Oh, ஸ்கிட்டாவது வண்டி. நல்ல வேலை. ஏதாவது ஒரு நேர் ரோடு வருதான்னு பார்ப்போம். ஓ my God, வேற மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்க எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு வண்டி. கைஸ் டூ ஹண்ட்ரட் தாண்டிருச்சு. Two hundred and ten, two hundred and ten guys. இரநூத்தி பத்து போகுதுங்க. அறுபது தாண்டாத வண்டி இப்போ இரநூத்தி பத்து போயிட்டுருக்கு. பிரேக்கிங்கும் செம்மையாக இருக்குது. வண்டியோட ட்ரக்கு ஹேண்டிலிங் வந்து வேறு லெவலில் டாப் நாச்சாக இருக்குங்க. நம்மளோட ரெஸ்டோரேஷன் அப்படி இருக்குது. எல்லாமே வந்து டாப் நாச் ஸ்பெக்ஸை போட்டு ரெஸ்டோர் பண்ணிட்டோம் நண்பர்களே. ஓகே, இது கொஞ்சம் நேராக இருக்குது. இந்த இடத்துல எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இரநூத்தி இருபத்தி ஆறு. ஏ போகுதுங்க.
இரநூத்தி நாற்பத்தி எட்டில் நிற்கிது. அவ்வளோதான் guys, two forty eight. Oh no no, இடிச்சிருது இடிச்சிருது. ஓ ஜஸ்ட் மிஸ்ஸு. வேற மாதிரி கைஸ், வேற மாதிரி. இரநூத்தி நாற்பத்தி எட்டுங்க டாப் ஸ்பீடு. இது வந்து ட்ரக்கா இல்லை ஃபெராரி காரான்னு கேட்குற அளவுக்கு பயங்கரமாக நம்ம வந்து டியூன் பண்ணி வச்சுருக்கோம். சில வந்து இல்லீகல் என்ஜின் மாட்ஸ் வந்து நம்ம வந்து இந்த ட்ரக்கில் யூஸ் பண்ணியிருக்கோம் கைஸ். அதனால தான் இவ்வளோ ஸ்பீடாக வந்து போகுது. ஸோ உங்கள் வெஹிக்கிளுக்கும் ஏதாவது மாட்ஸ் யூஸ் பண்ணணுன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம கடையை வந்து பாருங்கள். Eren Gaming Tamil தான் கடை பேர். மறக்காமல் கூகுளில் வந்து உங்களோட ரிவ்யூஸை வந்து போட்டுருங்க கைஸ். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த இடத்துல வந்து வண்டியை ஓரம் கட்டிடுவோம். வேறு லெவலில் ஸ்மூத்தாக இருக்குது வெஹிக்கிள், பக்கா கண்டிஷனுக்கு மாற்றியாச்சு. இந்த ரெஸ்டரேஷன் வந்து எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சாங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் அடுத்த சீரீஸ்க்கான கதையை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம அதுபடி செஞ்சுருவோம். அண்ட் காசிமேடு பாயோட வண்டி வந்து முன்னாடி அப்படி இருந்த வண்டியை இப்படி மாற்றியாச்சு கைஸ், வேறு லெவலில் மாறி இருக்குது. ஸோ உங்கள் கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா சையோனாரா நண்பர்களே.
あらあら、さようなら。
I think the girls with their nails done now. Girls with their nails done.